Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி காராமணியை வச்சு ஒரு குழம்பு எப்படி செய்யணும். நான் இரநூறு கிராம் காராமணியை குக்கரில் மூணு விசில் விட்டு உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு முருங்கைக்காய், ஒரு கத்திரிக்காய், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் வேக வச்சு வச்சுருக்கேன். முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் நல்லா வெந்துடுது. காராமணி ஏற்கனவே உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு மூணு விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளியும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பழுத்த தக்காளியும் மிக்சி ஜாரில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். வெந்த காயோட அந்த தக்காளியை போட்டு கொஞ்சமாக காராமணியை மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு காராமணியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு உப்பு ஏற்கனவே காராமணியில் போட்டிருக்கேன், அதுக்காக கொஞ்சம் பார்த்து போடுங்க. காயெல்லாம் நல்லா வெந்துடுது. வேக வச்ச காராமணி அதில் போட்டு கொஞ்சமாக புளி கரைசல், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அரை டம்ளர் புளி கரைசல் ஊற்றி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா சூப்பரான காராமணி குழம்பு ரெடி. நீங்களே இதே மாதிரி.